பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஐந்தில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். ஒன்று ப்ளஸ் டேன் ஒன் டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் இரண்டு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் மூணு டிகிரி எக்ஸட்ரா. ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி நாலு டிகிரி என்பது நான்கின் மடங்கு என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் இடதுபுற மதிப்பு எடுத்துக்கிறோம். அந்த மதிப்பானது நான்கின் மடங்குன்னு காட்டணும். ஒன்று ப்ளஸ் டேன் ஒரு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் இரண்டு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் மூன்று டிகிரி எக்ஸட்ரா ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி நான்கு டிகிரி. இந்த மதிப்புகளில் மொத்தம் நாற்பத்தி நான்கு ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு வரையிலான எண்கள் இருக்கிறதுனால நாற்பத்தி நான்கு உறுப்புகள் இருக்கும். இந்த நாற்பத்தி நான்கு உறுப்புகளையும் நாம் ஒன்று மற்றும் முதல் மதிப்பு மற்றும் இறுதி மதிப்பையும் இரண்டாவது மற்றும் இறுதி மதிப்பிற்கு முந்தைய மதிப்பையும் நம்ம இணையாக இணைச்சிட்டு வரலாம். ஏன்னா கோணம் ஒன்று ப்ளஸ் நாற்பத்தி நாலு எனும் பொழுது நாற்பத்தி ஐந்து டிகிரி. அதே போல் இரண்டு ப்ளஸ் நாற்பத்தி நாலுக்கு முந்தைய கோணம் நாற்பத்தி மூன்றை கூட்டிக்கிட்டோம்னா நாற்பத்தி ஐந்து டிகிரி. மூணு ப்ளஸ் அதற்கு முந்தைய கோணத்தை கூட்டும் பொழுது நாற்பத்தி ரெண்டை கூட்டிட்டோம்னா மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. இப்போ நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு வரும் மாதிரி நம்ம இதை இணைச்சிட்டு வரலாம். அப்படி இணைக்கிறப்ப மொத்தம் நாற்பத்தி நான்கு உறுப்புகளில் இருந்து இருபத்தி ரெண்டு இணைகள் நமக்கு கிடைக்கும். எனவே இணைக்கக்கூடிய உறுப்புகளானது ஒன்று ப்ளஸ் டேன் ஒரு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி நான்கு டிகிரி, இது ஒரு உறுப்பு. அடுத்து ஒன்று ப்ளஸ் டேன் இரண்டு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி, இது இரண்டாவது உறுப்பு. அடுத்த மதிப்புன்னு பார்க்குறப்ப ஒன்று ப்ளஸ் டேன் மூன்று டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி இரண்டு டிகிரி எக்ஸட்ரா. இறுதி உறுப்பு பார்த்துட்டோம்னா நாற்பத்தி நாலு. மொத்தம் இருபத்தி ரெண்டு உறுப்புகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒன்று ப்ளஸ் டேன் இறுதி உறுப்பாக அமையக்கூடியது ஒன்று ப்ளஸ் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி பெருக்கல் ஒன்று ப்ளஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி என்பது இருபத்தி இரண்டாவது உறுப்பாக அமையும். இதில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு. அதை நம்ம ப்ராக்கெட்டில் எழுதிடலாம். இருபத்தி ரெண்டு முறைகள் நம்ம இதில் இணைச்சிருக்கிறோம். கூடுதல் நாற்பத்தி ஐந்து வர மாதிரி இணைக்கிறோம். இந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் நம்ம பெருக்கிக்கலாம். அப்படி பெருக்கும் பொழுது மதிப்பானது முதல் இரண்டு மதிப்புகள் ஒன்று ப்ளஸ் ஒன்று, முதல் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்றால் டேன் நாற்பத்தி நாலு பெருக்கிறோம், டேன் நாற்பத்தி நாலு டிகிரி, ஒன்று ப்ளஸ் டேன் ஒரு டிகிரி டேன் ஒரு டிகிரி. அடுத்த மதிப்பு டேன் ஒரு டிகிரி டேன் நாற்பத்தி நாலு டிகிரி. இரண்டாவது உறுப்பை பெருக்கிறோம். ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ஒன்று பெருக்கல் டேன் நாற்பத்தி மூணு டேன் நாற்பத்தி மூணு, ஒன்று பெருக்கல் டேன் ரெண்டு டிகிரி டேன் ரெண்டு டிகிரி ப்ளஸ் இறுதி உறுப்பானது டேன் ரெண்டு டிகிரி பெருக்கல் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி எக்ஸட்ரா. இப்போ இது போல் இறுதி உறுப்பாக அமையக்கூடியது என்னென்னா ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று ப்ளஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி ப்ளஸ் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி ப்ளஸ் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி மற்றும் டேன் இருபத்தி மூன்று டிகிரி.
இந்த உறுப்புகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சூத்திரமானது, அதாவது முற்றொருமை என்ன பயன்படுத்துகிறோம்னா tan of alpha plus beta, tan of alpha plus beta equal to என்பதை எப்படி எழுதலாம்? Tan alpha plus tan beta by ஒன்று minus tan alpha tan beta என்ற முற்றொருமையை இங்கே பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்துகிறப்ப இந்த டேன் நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று டேன் ஒன்று டேன் நாற்பத்தி மூணு ப்ளஸ் டேன் ரெண்டு டேன் இருபத்தி மூணு ப்ளஸ் டேன் இருபத்தி ரெண்டு ஆகிய உறுப்புகளுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடியது tan of alpha plus beta பெருக்கல் ஒன்று மைனஸ் டேன் ஆல்ஃபா டேன் பீட்டாங்கிறத நிபந்தனையை பயன்படுத்தலாம். எனவே ஒன்று plus tan of alpha plus beta நாற்பத்தி நாலு டிகிரி ப்ளஸ் ஒரு டிகிரி பெருக்கல் ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி நாலு பெருக்கல் டேன் ஒரு டிகிரி. இது அது இல்லாமல் இருக்கக்கூடிய உறுப்பு plus tan one degree tan நாற்பத்தி நாலு டிகிரி. இது முதல் உறுப்பு. இரண்டாவது ஒன்றில் ஒன்று ப்ளஸ் டேன் ஆஃப் நாற்பத்தி மூணு டிகிரி ப்ளஸ் ரெண்டு டிகிரி பெருக்கல் ப்ராக்கெட்டில் ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி பெருக்கல் டேன் ரெண்டு டிகிரி. அது இல்லாமல் வரக்கூடிய உறுப்பு டேன் இருபத்தி டேன் ரெண்டு டிகிரி மற்றும் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி எக்ஸட்ரா. இறுதி உறுப்பு ஒன்று ப்ளஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி ப்ளஸ் இருபத்தி ரெண்டு டிகிரி பெருக்கல் ஒன்று மைனஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி மற்றும் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி. அது இல்லாமல் இறுதி உறுப்பானது ப்ளஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி மற்றும் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி. இந்த உறுப்புகளில் நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று டிகிரியை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது நாற்பத்தஞ்சு டிகிரி. எனவே ப்ளஸ் டேன் நாற்பத்தஞ்சு டிகிரின்னு கொடுத்துடலாம். ஒன்று மைனஸ் மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை அப்படியே எழுதிடுறேன். டேன் நாற்பத்தி நாலு பெருக்கல் டேன் ஒன்று ப்ளஸ் டேன் ஒன்று டேன் நாற்பத்தி நாலு டிகிரி. இது முதல் உறுப்பு. இரண்டாவது மதிப்பானது ஒன்று ப்ளஸ் நாற்பத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு டிகிரி எனும் பொழுது டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி பெருக்கல் ப்ராக்கெட்டில் ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி பெருக்கல் டேன் ரெண்டு டிகிரி ப்ளஸ் வெளியில் வரக்கூடிய உறுப்பு டேன் ரெண்டு டிகிரி மற்றும் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி. இறுதி உறுப்பு ஒன்று ப்ளஸ் டேன் நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு எனும் பொழுது நாற்பத்தி ஐந்து டிகிரி ஒன்று மைனஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி பெருக்கல் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி. அது இல்லாமல் இறுதி உறுப்பானது டேன் இருபத்தி மூணு டிகிரி மற்றும் டேன் இருபத்தி ரெண்டு டிகிரிங்கிறது இறுதி உறுப்பாக அமையுது. டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்று. அப்போ ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ஒன்றால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம்னா அதே மதிப்புகள் தான் வரும். எனவே ஒன்று ப்ளஸ் ஒன் டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பானது ஒன்றுக்கு சமம். ஒவ்வொரு இடத்துலையும் டேன் நாற்பத்தி ஐந்துக்கு பதிலாக நம்ம ஒன்றுன்னு பிரதியிடுறோம். அப்படி ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் வரும். அப்போ ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி நாலு degree tan one degree plus இறுதி உறுப்பு டேன் ஒன் டிகிரி டேன் நாற்பத்தி நாலு டிகிரி. இது முதல் ப்ராக்கெட்டில். அடுத்து பெருக்கல்ல இரண்டாவது ப்ராக்கெட்டில் ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி மூணு டிகிரி டேன் ரெண்டு டிகிரி ப்ளஸ் டேன் ரெண்டு டிகிரி டேன் நாற்பத்தி மூணு டிகிரி எக்ஸட்ரா. ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் டேன் இருபத்தி மூணு டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி ப்ளஸ் டேன் இருபத்தி மூன்று டிகிரி டேன் இருபத்தி ரெண்டு டிகிரி. இதில் கேன்சல் ஆகக்கூடிய உறுப்புகளை கேன்சல் பண்ணுறோம்னா மைனஸ் டேன் நாற்பத்தி நாலு டேன் ஒன்று ப்ளஸ் டேன் ஒன்று நாற்பத்தி நாலு கேன்சல் ஆகும். அதே போல் இரண்டாவது ப்ராக்கெட்லேயும் நாற்பத்தி மூணு ரெண்டு டிகிரி கேன்சல் ஆகும். மூன்றாவது ப்ராக்கெட்லேயும் டேன் இருபத்தி மூணு டிகிரி டேன் இருபத்தி ரெண்டு மைனஸும் ப்ளஸும் கேன்சல் ஆக போக முதல் ப்ராக்கெட்டில் மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ரெண்டாவது ப்ராக்கெட்லேயும் ஒன்று ப்ளஸ் ஒன்று எக்ஸட்ரா, இறுதியாக ஒன்று ப்ளஸ் ஒன்று. அப்போ மதிப்புகள் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் இப்படியே ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். இறுதியாக இரண்டு வரை. மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு முறை இரண்டுகளை நம்ம பெருக்கிற மாதிரி வரும். இருபத்தி ரெண்டு முறை இரண்டுகளை பெருக்கிறோம். அப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டை இரண்டு முறை பெருக்குனா ரெண்டின் அடுக்கு ரெண்டு, மூன்று முறை பெருக்கும் பொழுது ரெண்டின் அடுக்கு மூன்று, இருபத்தி ரெண்டு முறை பெருக்கும் பொழுது ரெண்டின் அடுக்கு இருபத்தி ரெண்டுன்னு எழுதிக்கலாம். நம்ம கணக்கிட வேண்டியது இந்த ரிசல்ட்டானது நான்கின் மடங்குன்னு காட்டணும். இருபத்தி ரெண்டை எப்படி பிரித்து எழுதிக்கலாம்னா ரெண்டு பெருக்கல் பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இந்த மதிப்பில் ரெண்டின் அடுக்கு ரெண்டு, ரெண்டை உள்ளார கொண்டு வந்துட்டு அடுக்கு விதியை பயன்படுத்தி அடுக்கில் பதினொன்றுன்னு கொடுத்துட்றோம். ரெண்டின் அடுக்கு ரெண்டு எனும் என்பதன் மதிப்பானது நான்கு, நாலு பவர் பதினொன்று. நான்கு பதினோரு முறை பெருக்கிட்டோம் அப்படின்னாலும் அந்த மதிப்பானது நான்கின் மடங்காக தான் அமையும். நம்ம நிறுவ வேண்டியது நான்கின் மடங்கு தான். தேர்ஃபோர் நாலு பவர் பதினொன்று என்பது நான்கின் மடங்கு ஆகும்.